நான் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சக்திஸ்வரன் அந்த ஃபுட்டேஜ் வீடியோ ஃபுட்டேஜ் பாத்ரூம் நடத்த நடந்தோம் ரொம்ப நடக்கமும் இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்கள் வந்து அங்கே சொல்லியாச்சு கோர்ட்டில் சொல்லிட்டோம் சொல்லிட்டு இன்னைக்கு நீதிபதி ஐயா விசாரணை நடந்துச்சு நாங்கள் அங்கே போயிட்டு வந்துட்டுதான் இருக்கோம் இதுக்கிடையில் ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ளே க்ரியேட் பண்ணி விட்டுறாங்க அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பு இருக்கிறவங்கள அன்பர்கள் மூலியமாக ஒரு சிலர் எனக்கு சொன்னால் ரிப்போர்ட்டே சொன்னாங்க என்னாரு தாங்க சொல்லிட்டாங்க நான் பேர் சொல்ல விரும்பலை இந்த மாதிரி தான் அடித்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சோன்ற மாதிரி நாங்கள் தான் முதல்ல அடித்து அவங்கள்ட்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி அங்க அங்கேருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்ல சொல்லலை எல்லாருக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு அங்கே ஊர்க்காரங்களும் தெரியும் ஊர்காரங்கள்ட்ட அன்னைக்கே வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர் இந்த மாதிரி சக்தின்ற பையன் தான் அடிச்சாரம் அடிச்சுக்கணும் அந்த சொல்லி சொன்னாங்க நான் அந்த மாதிரி நினச்சி தான் நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது அது எல்லாத்தையும் வேணாம் கேட்டுக்கிட்டேன் அது அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் ஆனால் அது விசாரணைகளை தெரிஞ்சுடும் யார் என்னன்னு தெரிஞ்சிடும் அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அதில் ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் பூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் இந்த மாதிரி இப்போ அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான் ஆனால் நான் என்னையும் அவனை இந்த இதில் சம்பந்தப்படுத்துன்ற வகையில் பேசினது ரொம்ப மன இருக்கு இருக்கேன் ரெண்டு நாளாக அவன் மாமான்றதுக்கு வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி மதி பா மதம் பார்த்து பழகிறவன் நான் கிடையாது ஏன்னா விசாரிச்சு பார்த்துங்க கடைசி நாள் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான் அவ்வளோதான் இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன் சொல்லிவிட்டேன் அவ்வளோதான் இந்த அவனுக்கு கொஞ்சமாக உறுத்தணும்ன்றக்காக தான் நான் அதை சொல்றேன் ஆனால் கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட்டு டேரக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா அவனுக்கு ப்ரொடக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க ஆனால் அது யாருக்கும் ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை நான் ஏன் உயிர் போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்படலை ஆனால் இது நான் வந்தவனை தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடியானாங்க ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனால் இன்றைக்கி அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னை பற்றி கவலைப்படலை நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தகவல் சொல்லலை அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம் குற்றப்பண் குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோடய கோரிக்கை நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்தே அவனுக்கு கண்டிப்பாக அந்த இளைஞரெலாம் ரொம்ப பயந்துருக்காங்க கூடயே இருந்தவங்க அந்த சம்பவத்தில் அந்த அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இப்போ போலீஸு ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மன மனசு வெளியில் சொல்ல முடியல அவங்களால பேசவே மாட்டாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப போர்ஸ் பண்ணாங்க அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க இப்போ உங்களை எப்படி அதில் கொண்டு வந்தாங்க அந்த அது வந்து அவனுக்கு இது அவங்களுக்கு தெரியணுன்றக்காக தான் நான் அந்த பேட்டி சொல்கிறேன் அவனுக்கு மனசு உறுத்தணும் அவனுக்கு இது தேவை அதோட வாயை மூடணுன்றக்காக தான் நான் சொல்கிறேன் அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் இங்கேருந்து ஒரு சில ரிப்போர்ட்டருக்கும் தெரியும் அவங்க அதே சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க அவங்கள அவங்க அதை அவங்க அண்ணன் நீங்களே விசாரிச்சுக்கணும் சொல்லிட்டேன் நீங்க நீங்கள் சொல்லியாச்சு சொல்லியாச்சுண்ணா

அவரோட ஃபுட்டேஜர் அவரோட கால் ஹிஸ்ட்ரியை ராஜாறோன் ஹால்கிஸ்ட்ரியை யார் யாருக்கு பேசினார் குற்ற பின்னணி உள்ளவங்களோட கால் கால்கிஸ்டியை வாங்கி செக் பண்ணுங்க என்னைய பத்தி யார்ட்ட சொன்னார்ன்றது விவரம் அதுலயே தெரியும் ஒரு நான் அதை யார்கிட்ட சொன்னார் சொல்ல விரும்பல அதை நீங்க கேட்டு திரும்புங்க சொன்னாங்கன்னு சொல்ல விரும்பலை சொன்னேன் நான் தான் அடித்து கொண்டாந்து விட்டேன்னு நான் சார் சொன்னாங்க அதை தான் சொல்லிட்டேன் என்னை ஆரம்பத்திலேயே நான் தான் அடித்து கொண்டாந்து அடித்து கொண்டாந்து ஒப்படைச்சோன்னு சொல்லிட்டாங்க இல்லை இல்லை அதான் அதான் அது தெரியும் நான்ரு எல்லாத்தையும் சொல்லியாச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க யாரும் அந்த பையனை சேஷன் கூட்டிட்டு வந்தோன்னு கேட்டாங்க கூட பணி புரிஞ்ச பையன் அன்னைக்கு கஸ்டடியில் இருந்த பையன் தான் அன்னைக்கு அந்த பையனை தான் அன்னைக்கு வந்து பைக்கில் ஏற்றிட்டு போகிறாப்புல சேஷனுக்கு நாங்கள் யாரும் சேஷனுக்கு அவரை ஏற்றி கூட்டிகிட்டு போகல அந்த அம்மாவை போக முடியுதுன்னு சொன்னால கூட்டி போய் விட்டாங்க அவ்வளோதான் சேஷனை காட்டுங்கன்னு சொன்னப்போ அங்கே டிரைவர் ஒருத்தர் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு அவரை ஏற்றுறதுக்கு நாங்கள் பைக் எடுத்துகிட்டு போகிறோம் அவ்வளோதான் மற்றபடி இது எதுவுமே அவங்க திருப்பணம் காவல் நிலையத்தில் நாங்கள் ஃபுட்டேஜை செக் பண்ணிவிட்டு நாங்கள் விசாரித்து சொல்கிறேன் அங்கே இருந்த சார்பு ஆய்வாளரும் ஆய்வாளரும் சொல்லிட்டாங்க செக் பண்ணணும் வீடியோ ஆராயாமல் நாங்க எந்த நடவடிக்கை எடுக்க முடியாம அப்படின்னு சொல்லிட்டாங்க சரிங்க சார் நாங்க கிளம்பி வந்துட்டோம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எங்களுக்கு தெரியாமல் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட காவல் யாரும் யாரும் கால் பண்ணாரு பண்ணல யாரும் கால் பண்ணல கேட்கல அவர் நேரடியா மறக்கலை சார் நேரடியா யாரும் மறக்கலை சொல்லிவிடுவாங்கள பார்த்துருக்கேன் சொல்லுங்க அந்த மாதிரி எங்களை ஒரு ரிப்போர்டரே இப்போ சுனாலு பேர் சொல்ல விரும்பல அவருக்கே தெரியும் நாலஞ்சு பேர் அன்னைக்கு இருந்தாங்க ஆபீஸ்ல அவனே சொன்னேன் அவன்கிட்ட நேரடியா தான் பேசினேன்

அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கண்டிப்பாகனா ஃபஸ்ட்டு நவீனோட குடும்பத்துக்கு உரிய பாதுகாப்பு முன்னாடி இப்போ நவீன் முன்னாடி இருந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காப்புல அதனால் அவருக்கு அந்த ஸ்ட்ரா அதை அதோட மனநிலை குறையாத அளவுக்கு அவருக்கு உரிய பாதுகாப்பு என்னை பற்றி நான் கவலைப்படலை அந்த பசங்களுக்கு அவங்க நம்பி வந்துட்டாங்க அவங்க அந்த பையனை கூட இருந்து பயணிச்ச பையன் எனக்கு கண் முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லியிருக்கான் நாங்களும் சொல்லியிருக்கோம் அதில் ரொம்ப பயந்து போயிருக்காங்க அந்த பசங்க எல்லாருமே நானும் தான் என்னால் தூக்கம் வரல எனக்கெல்லாம் சுத்தமா ஒரு நீதி கேட்டு ஒரு நீதி தெய்வத்தை நீதி வழங்கக்கூடிய தெய்வமாக தான் இங்கே மடப்புறம் காலியம் வந்துருக்காங்க அங்கேயே ஒரு விஷயம் நடந்துச்சு இப்படி நீதி அநியாயமாக நடந்துருச்சுன்றது தான் என்ன வரைக்கும் என்னால் ஏற்றுக்கிறோமில்ல அதை ஒரு மன கஷ்டம் ரொம்ப இருந்துச்சு எனக்கு அவனை காப்பாற்ற முடியலன்ற வருத்தம்

மிக மிக முக்கியமான விஷயம் ஐயா லார்ட்ஷிப் வந்து எஸ் எம் அவர்கள் ஆர்டர்லயே சொல்லிருக்காங்க ஸ்டேட் ஷல் என்ஷர் தி ப்ரொடக்ஷன் ஆஃப் தி ஐ விட்னஸஸ் சொல்லிருக்காங்க இதுக்கு மேல என்ன உத்தரவுங்க வேணும் கொடுத்த ஒன்றாம் தேதி வந்து மூணு மணிக்கு ஐயா கொடுத்தாங்க இது வரைக்கும் என்ன ப்ரொடக்ஷன் கொடுத்திருக்காங்கன்னா உங்களுக்கு பத்திரிகாலர்கே தெரியல சரி இது சமமா பெட்டிஷன் கொடுத்திருக்கோம். இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை யாராவது? இது ஐயா வந்து என்கொயரி ஆபீசர் தான். ஐயா மற்ற உத்தரவுகள் போடுற அதிகாரம் வந்து ஐயாவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது கன்ஃபார்ம் இல்ல. பாதுகாப்பு இருக்கா பெட்டிஷனுக்கு கோர்ட் நார்மால வைக்க கொடுப்பாங்கன்னு நாங்க உறுதி நம்புறோம் பண்றோம். அப்படி இல்லேன்னா நீங்க கொடுப்பாங்க நாங்க உறுதி நம்புறோம் பண்றோம். கொடுங்க பெட்டிஷன் நீங்க கோர்ட் கோர்ட் நாளைக்கு நாங்க கண்டிப்பா சார் இப்ப எல்லா சேங்களும் போடணுங்க சார் சார் எல்லாருமே வந்து அக்யூஸ்ட் போலீஸ் ஆஃபீஸியல்ஸ் ஸ்பெஷல் டீம் அப்படின்னா பயப்படும் உள்ளூரே பயம் இருக்கும் இல்லையா ஸ்பெஷல் டீம்ன்றத விட உங்களுக்கு நிறைய அக்யூஸ்ட் நிறைய பேர் பழக்கம் இருக்குது நிறைய விஷயங்கள் வீட்டில் எதாவது நடந்துருமான்னு பயப்படுறாங்க சார் ஒரு கார் ஒட்டி வந்தா கூட வந்து இப்போ மனசுல அச்சம் இருக்குது உங்களுக்கு மாதிரி கார் வந்து நம்மளை அடிச்சிடுமோ அப்படின்னு திருவாரூர் நம்ம பணியாளர் ஒருத்தர் ஒரு இடத்துக்கு ஊருக்கு கிளம்பி போக விசாரணை வந்திருக்க

மாவட்ட நீதிபதி அவர்கள் ரொம்ப முறையா ஜென்னூன்னு விசாரிச்சிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க இதுவரைக்கும் நாலு சாட்சி விசாரிச்சிருக்காங்க அதனால அவங்க விசாரணை போயிட்டு இருக்குது எல்லா டாக்குமெண்ட்டையும் ஐயா வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்ற உத்தரவின்படி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஒப்படைச்சுட்டாங்க இப்பயும் சாட்சி விசாரணை போயிட்டு இருக்கு

சார் எங்களோட கோரிக்கை ஆயுதம் ஏந்திய போலீஸ் சார் எங்களோட கோரிக்கை ஆயுதம் ஏந்திய போலீஸ் மானாமதுரை அல்லது சிவகங்கை மாவட்ட காவல்துறை அல்லாத காவல்துறை மேல நம்பிக்கை இருக்குது மதுரை மாவட்டம் அல்லது வேற மாவட்டத்தை சேர்ந்த